எங்கள் வீட்டில் எவ்வளோ அழகாக பச்சை மிளகா காய்ச்சிருக்கு, எவ்வளோ ஆசையாக இருக்குது. நம்ம வீட்லேயே காய்க்குது, அதை நம்ம பறிக்கிறோன்றச்சே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகா, நாலு பச்சை மிளகா, எல்லாமே ஆர்கானிக், சூப்பராக இருக்குது. போதும், இங்கெல்லாமும் இருக்குது. சூப்பர்ப்பா, நிறைய காய்ச்சிருக்கு. அது ஒன்று கீழே விழுந்துருச்சு. இலையே இல்லை, ஆனால் பச்சை மிளகாய் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். எவ்வளோ பச்சை மிளகா நம்ம வீட்டில், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமாங்க. இது மாதிரி அறுவடை பண்ணுறச்சே நம்ம வீட்டில் காய்க்குது, அதை நம்ம பறிக்கிறோன்றச்சே அது நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி சந்தோஷம் வேணும்னா நீங்களும் உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு தொட்டியில் கூட இதை பச்சை மிளகாயெல்லாம் போடலாம். போட்டு நிறைய வர வரும் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே செடி தாங்க. ரெண்டு செடியில் ரொம்ப பெரிய பராமரிப்பெல்லாம் இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக தண்ணி ஊற்றுறோம், அவ்வளோதான். அதுக்கே ஒரு நூறு கிராமுக்கு மேலே பச்சை மிளகா பச்சை மிளகா.